ஓம் நம சிவாய சிவாய நமக சிவே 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 சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நம. ஓம் தத்புருஷாய வித்மஹே பிரபாகராய தன்னோ தாதா சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். வேல் வேல் குழந்தை வேல் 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 குழந்தைவை அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியை போற்றி கண் நோய்களுக்கு நிவர்த்தி தரும் நல்ல நாளானது நாளை ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விசுவாவசு வருஷம். இப்படி ஞாயிற்றுக்கிழமையும் திரையோதசியும் ஒன்றாக கூடும் நல்ல நாளிலே கண்ணுக்கு கண்ணாடி அணியும் நிலைமை ஏற்பட்டவர்கள் மற்றும் தலைவலி, மைக்ரைன் இப்படி உள்ளவர்களுக்கு வழிபாடு செய்கின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படி சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம், சூரிய நமஸ்கார பாராயணம் மற்றும் சூரிய காயத்ரி மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும் விசேஷமானது. இப்படி ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலே சூரிய சக்தி மிகுந்த நாட்கள் என்பதாக மட்டுமில்லாமல் பிரதோஷ தினமாகவும் அமைவது சகல வழிபாடு கல கால சகல தோஷங்களையும் போக்கும் நல்ல நாளான ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாஷ சித்தர் இப்படி பல கோடி மகான்கள் வந்து ஏற்படுத்தி நடத்தி தருகின்ற பிரதோஷமானது மிக மிக சிறப்பு வாய்ந்த. மதுரையில் உள்ள இன்மையில் நன்மையில் தருவார், இன்மையிலே நன்மையில் இந்த காலத்திலே இந்த பிறப்பிலே இப்பொழுதே நல்லதை தருகின்ற மதுரையிலே உள்ள இன்மையில் நல்ல நன்மை தருவார் ஆலயங்களிலும் மதுரை மீனாட்சி அம்மன் அருகில் உள்ள எல்லா சிவாலயங்களும் நரசிம்மர் ஆலயங்களிலும் நாளைக்கு பிரதோஷத்தை கொண்டாடுவது தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளும் நடக்காத காரியங்கள் நடக்கின்ற நல்ல காலமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஞாயிற்றம்பல் சித்தரை வந்து வழிபடுகின்ற பிரதோஷ நாளிலே இப்படி சூரிய பூஜையான பாஸ்கரை பூஜை ஸ்தலம், பாஸ்கர பூஜை நடைபெற்ற ஸ்தலங்களிலே சிறப்பாக நீங்கள் பூஜைகளை செய்து இந்த உலக ஜீவன்களுக்காக உதவ வேண்டும். அதனுடைய பலாபலன்களை இந்த ஜீவன்கள் ஏற்க வேண்டும். சூரிய பாஸ்கர பூஜை ஸ்தலங்களிலே பிரதோஷ நாட்களிலே நீங்கள் செய்யும் பொழுது அதிலும் குறிப்பாக நாளைக்கு வருகின்ற பிரதோஷமானது மிக மிக சக்தி வாய்ந்தக. எப்பேற்பட்ட கடுமையான கண் ரோகம், கண்ணிலே கட்டி, கண்ணிலே ஒரு ஆபரேஷன், மீண்டும் மீண்டும் கண்ணிலே அறுவை சிகிச்சை, கண் சம்பந்தமான குளுக்கோமா, கண்ணிலே மறைவு, இப்படி மாலைக்கண் நோய்கள் உள்ளவர்கள், இப்படி விந்தணு குறைந்தவர்களுக்கெல்லாம் நல்ல நிவர்த்தி தரும் அற்புதமான நல்ல நாள் நாளைக்கு. ஆதித்ய ஹிருதயம் மற்றும் சாட்சுஷ உபனிஷத் என்கின்ற மந்திரங்களை ஓதுவதும் நூத்தி எட்டு முறைக்கு குறைவின்றி இவை சாட்சுஷ உபநிஷத்தை ஓதி வழிபட்டால் வாழ்க்கையிலே சாதிக்க முடியாதது எதுவும் கிடையாது. திருவண்ணாமலையிலே சூரியலிங்கம், இப்படி சூரியனுடைய பெயர் கொண்ட இறைவனை வணங்குவதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். கோதுமையினால் செய்யப்பட்ட கோதுமை அல்வா, சப்பாத்தி இப்படிப்பட்ட பொருட்களை தானம் கொடுப்பதும், ஆரஞ்சு கலர் வஸ்திரங்களை தானம் கொடுப்பதும் இப்படி குழந்தை இல்லாத பாக்கியத்திற்கு விந்து அணு குறைவுக்கு நல்ல சக்தி வாய்ந்த ஜீவித சக்தி உள்ள நல்ல நாள். இப்படி திருக்கணித முறைப்படி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விசுவாவசு வருஷம் வருகின்ற வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் காலை சூரிய உதயம் முதல் அதாவது மறுநாள் வரை அமைகின்ற நல்ல நாள். பிரதோஷ காலத்திலே கண்டிப்பாக வழிபட்டு நீங்கள் வழிபட வேண்டிய <clears throat> நாளை மாலை வைகாசி விசாகம் திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்திலே ஆனந்த ஆனந்தீஸ்வரரை வழிபட்டு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து தாமரை இலையிலே சர்க்கரை பொங்கலை படைத்து தானம் கொடுத்தால் குபேர செல்வ கடாட்சம் ஏற்படுகின்ற, வறுமை இல்லாமல் ஏழு தலைமுறைக்கு குறையாமல் ஓஹோ என்று வாழ்கின்ற அற்புதமான நல்லாள். கையேந்தும் நிலையில் உள்ள கொடுத்துவிட்டு இழந்துவிட்டு ஏமாந்து விட்டு தவிக்கின்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டும் அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணா.